ஸ்ட்ரைட்டாவே ஆனரபிள் சிஎம் கண்ட்ரோல். ஏன்னா உள்துறை அமைச்சர் அவர் தான், போலீஸ் மந்திரி அவர் தான், சட்ட அமைச்சர் ரகுபதி தான், அவன் கண்ட்ரோலில் தான் இருக்கு.
சிஎம்
அப்ப அவங்க Ponmudi அண்ட் அவரோட ஒய்ஃப் ரெண்டு பேருக்கு தண்டனை கொடுத்தது சரி அப்படின்னு அவங்க சொல்ல போறாங்களா, இல்ல தவறுன்னு சொல்ல போறாங்களாங்கிறது மில்லியன் டாலர் கொஸ்டின். இந்தியாவின் இரண்டாவது மூத்த நீதிபதி எங்க சுப்ரீம் கோர்ட்ல honourable justice D Y Chandrachud சிஜேஐக்கு அடுத்ததாக அவர் தான் இருந்தார். அவரே சொல்றார். ஸோ இந்தியா பூரா நீங்க ஜட்ஜஸ் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு அரசியல் பின்புலம் இல்லாதவர்களே இருக்க முடியாது. இப்ப இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இதே அமலாக்கத்துறை என்ன பண்ணியிருக்கணும், தொள்ளாயிரம் பேர் என்னங்க ஒன்பதாயிரம் பேர் நீ வந்து சாட்சியா சேரு, நீ அந்த தொண்ணூறு நாள் சார்ஜ்ஷீட்டை போட்டு போயிருக்க வேண்டியது தானே. ஆனால் இப்பெல்லாம் ஹிந்தியில் வருது பாருங்க, நாகரிக்கு சாட்சியா சட்டம்லாம் இப்போ கொண்டு வராங்க பாருங்க. அந்த சட்டத்தில் என்ன சொல்கிறான் அப்படின்னா தொண்ணூறு நாள் என்ன, அறுபது நாள் என்ன, எப்போ வேணாலும் சார்ஜ் ஷீட் போடலாங்கிற மாதிரிலாம் கொண்டு வந்துருக்குறான். ரொம்ப டேஞ்சரஸானது. சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. என்ன எடுத்துட்டாங்கன்னா, இந்த உடல்நிலையை உங்களுடைய மருத்துவ அறிக்கையெல்லாம் நாங்கள் பார்க்கும்பொழுது இந்த உடல்நிலையை வந்து நாங்கள் காரணமாக வச்சு உங்களுக்கு பெயில் கொடுக்க கிரவுண்ட்ஸ் இல்லைன்ட்டாங்க honourable her lordship Missus Justice B V Nagarathna தலைமையிலான சுப்ரீம் கோர்ட் அமர்வு. நீங்கள் சொல்கிறீங்க சாட்சியை கலைக்க மாட்டீங்கன்னு, நீங்கள் வெளியில் வந்தாலே ஒரு படம் வருது. அவன் என்ன சொல்லுவான், ஏன்பா ரைடுக்கு போகும்போது எங்களை எல்லாரும் நீங்கள் அடிச்சிங்க, ஆளை வச்சு அடிச்சிங்க, ரைடுக்கு போகும்போது உங்கள் ஆட்கள்லாம் வந்து காரை மறிச்சாங்க, இன்கம் டேக்ஸ் அஃபீஷியல்ஸ் அடித்தாங்க, உங்களை உள்ளே விட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதெல்லாம் அவர் பண்ணாமல் இருந்தாருன்னா இந்த விஷயங்கள்லாம் இருந்திருக்கு.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் திரு ஆர் Krishna Moorthy அவர்கள். அவரிடம் பல்வேறு கேள்விகள் இருக்கிறது, வாருங்கள் அவரிடமே கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இப்போது சமீபத்தில் நம்ம கடந்த முறை வந்து Ponmudi அவர்களுடைய வழக்கு தொடர்பாக பல்வேறு விஷயங்கள் பேசினோம். அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போனால் எந்த அளவுக்கு வந்து சாதகமாக இருக்கும் அவருக்கு, அவருக்கான பாசிபிலிட்டி என்ன அப்படின்ற விஷயம்லாம் பல்வேறு விஷயங்கள் பேசினோம். இந்த நிலையில் நாம் நினச்சதை போலவே மேல்முறையீடு உச்சநீதிமன்றத்தில் பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு உச்சநீதிமன்றத்தில் பண்ணும்
இல்லை, நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க. ரெண்டாம் தேதி சுப்ரீம் கோர்ட் ரீஓப்பன் ஆன உடனே ஃபைல் பண்ணிடுவாங்களான்னு கேட்டீங்க. நீங்கள் சொன்ன மாதிரியே, கில்லூர் சொன்ன மாதிரியே ஃபைல் பண்ணிட்டாங்க.
இப்போ அது மாதிரி நம்ம எதிர்பார்த்த மாதிரியே நம்ம யூகித்த வகையிலே வந்து மேல்முறையீடு பண்ணியிருக்கிறாங்க. இதில் குறிப்பாக ஒரு விஷயத்தை வந்து அதில் கோட் பண்ணியிருக்காரு. உயர்நீதிமன்றத்தினுடைய விசாரணை வந்து சரியாக இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அந்த மேல்முறையீட்டில் குறிப்பிட்டு இது மேல்முறையீடு பண்ணியிருக்கிறாங்க. அதனுடைய ஹியர்சி ஹியரிங் ஒன்றும் நம்பர்ஸ் எதுவும் கொடுக்கல. இந்த வழக்கு அடுத்த கட்டமாக உச்சநீதிமன்றத்தில் எப்படி போகும்னு நினைக்கிறீங்க?
அதாவது இந்த நிமிஷம் வரைக்கும் சுப்ரீம் கோர்ட் கேஸ் ஸ்டேட்டஸில் பொன்முடியோ விசாலாட்சியோ எந்த வழக்காவது ஃபைல் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு நம்ம சர்ச் பண்ணி பார்த்தா சர்ச் இன்ஜினில், சுப்ரீம் கோர்ட் சர்ச் இன்ஜினில் நோ ரிசல்ட் அப்படின்னு தான் வருது. ஸோ ஒருவேளை இன்னும் டைரி நம்பர் ஆகாமல் இருக்கோ இல்லையோ, பட் அவங்க அப்பீல் போயிட்டாங்க. அப்பீலில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன், மேல்முறையீடு செய்வதற்கான அனுமதி அளிக்கும் மனு ஒன்று. அடுத்தது எக்ஸம்ஷன், அதாவது சரண்டர்லேருந்து வந்து எனக்கு எக்ஸம்ஷன் கொடுங்க அப்படின்னு ஒன்று. அப்புறம் இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் இருக்கு பாருங்க, அதுலேருந்து வந்து ஓட்டின்னு கேட்போம், எக்ஸம்ஷன் ஃப்ரம் ஓடி, அஃபிஷியல் டிரான்ஸ்லேஷன்லேருந்து ஒரு ரிலீஃப் கொடுங்க. டிலேயில் கிடையாது, கரெக்டாக அவங்க ஃபைல் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மூணு துணை மனுவோடு அவங்க ஃபைல் பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து சரண்டர் ப்ரூஃப் அப்படின்னு இல்லாமல் தண்டனை விதிக்கப்பட்ட வழக்கில் நீங்கள் மேல்முறையீடு மனு வந்து தாக்கல் செய்ய முடியாது. பட் இந்த வழக்கை பொறுத்தவரைக்கும் வெளியில் தான் இருக்கார், அவர் ஜெயிலுக்கு போகலை. அதனால் வந்து ஜாமீன் பெயில்ங்கிற கொஷின் ரைஸ் ஆகாது. அவங்க எடுத்திருக்கிற விஷயம் என்னன்னா, உயர்நீதிமன்றத்தில் சொல்லப்பட்ட அந்த வருமான விவரங்களை, கணக்குகளை வந்து கருத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கிரவுண்ட். நார்மலாக நம்ம வந்து மேல்முறையீடு மனு தாக்கல் பண்ணாலே நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஹைகோர்ட் வந்து தன்னுடைய மனநிலையை செலுத்தவில்லை, ஹைகோர்ட் ஹேஸ், முன்னெல்லாம் ஜட்ஜுன்னு எழுதுவோம், the judge has not applied his மைண்டுன்னு தான் எழுதிட்டு இருந்தோம். அப்புறம் சுப்ரீம் கோர்ட் டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் ஒரு அமெண்ட்மெண்ட் வந்தது. அதில் சொன்னால் ஜட்ஜுன்னு எழுதாதீங்க, ஹைகோர்ட்டுன்னு எழுதுங்க அப்படின்ட்டாங்க. ஒருத்தெல்லாம் அப்படி எழுதிட்டு இருந்தோம் ஸ்ட்ரைட்டவே. இந்த ஜட்ஜு தீர்ப்பை சரியாக வழங்கலை, அவர் மனசை அப்ளை பண்ணலை, சட்டத்தை சரியாக கையாளலை அப்படின்னு எழுதிட்டு இருந்தோம். இப்போ வந்து high court, the high court has not applied his mind, high court வந்து லீகலாக வந்து அதை சரியாக வந்து அப்ரிஷியேட் பண்ணலை அப்படின்னு எழுதுறது வழக்கமான ஒன்று. ஏன்னா இப்போ வந்து ஒன்ஸ் எல்லாம் வந்து எலாபரேட்டாக அப்பீல் பண்ணிட்டு எழுதிட்டு இருந்தோம். இப்போ அதெல்லாம் கிடையாது. சிம்பிளாக என்ன கிரவுண்ட்ஸ், என்ன கொஷின் ஆஃப் லா, என்ன சப்ஸ்டான்ஷியல் கொஷின் ஆஃப் லா, சட்டத்தில் என்ன குறையீடு இருக்குது, இந்த தீர்ப்பில் என்ன முறையீடு இருக்குது, அதுக்கப்புறம் என்ன கிரவுண்ட்ஸ், என்ன ரிலீஃப். அதனால் இப்போ ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணிட்டாங்க மேல்முறையீட்டு மனுக்கில் சுப்ரீம் கோர்ட்டில். ஸோ அவங்க அந்த வியூ எடுத்திருக்காங்க. பட் அவரோட வியூ தான் வந்து என்ன சொல்றாரோ, நான் எல்லாம் கணக்கில் எடுத்து பார்க்கும் பொழுது நிழலே இவங்க தானேன்னு சொல்கிறாரு அவர். நிழலே வந்து விசாலாட்சி தான் அப்படின்றாரு. நான் மைண்டை சரியாக அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஸோ இது எந்த அளவுக்கு இந்த வாதம் அங்கே எடுபடும் அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நம்பர் ஆயிடுச்சு அப்படின்னாலே, எஸ்எல்பி கிரிமினல் நம்பர் ஆயிடுச்சு அப்படின்னாலே, இல்லை எக்ஸம்ஷன் தான் முதல்ல வரும். சிங்கிள் ஜட்ஜிட்ட வரும், ஆனரபிள் தனி நீதிபதிகிட்ட வரும். அப்போ honourable single supreme court judge வந்து இவரை சரண்டர்லேருந்து எக்ஸாம் பண்ணணும். சரண்டர் அப்படிங்கிற அந்த கோணத்திலேருந்து இவருக்கு வந்து ரிலீஃப் கொடுக்கணும். அந்த விடுப்பு கொடுத்தாதான் அடுத்தது நம்பர் ஆகும், அடுத்து மெயின் நம்பர் ஆகும். அப்படி ஒரு கால அது ஹியரிங்க்கு வரும் பொழுது, ஏன்னா இங்கே மாதிரி இல்லைங்க, அங்கே வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நம்ம ஃபைல் பண்ணுற பேப்பர்ஸ் நம்பர் ஆனவுடனே ரெண்டு பெஞ்சுக்கும் போயிடுதுங்க. சிங்கிள் சேம்பர்னாலும் அங்கேயும் போயிடுதுங்க. அவங்க தரவாக படித்து பார்த்து நமக்கே இவங்க பாடம் எடுக்கிறாங்க சுப்ரீம் கோர்ட்டில். நம்ம கேஸ் படிக்காத போனால் கூட அவங்களே கேஸை சொல்கிறாங்க. அந்த மாதிரி தரவாக வர்றதுனால. அப்புறம் ஊழல் அப்படிங்கும்போது பெரும்பாலான ஊழல் வழக்கில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியாவிலுடைய கடைசி நீதிமன்றமான உச்ச நீதிமன்றம் ரொம்ப ஜாக்கிரதையாக தான் கையாளும். ஏன்னா இந்த மாதிரி வழக்கில் வந்து ஒரு கால் விடுவிக்கப்பட்டால் இது வந்து அடுத்தவர்கள் ஊழல் செய்வதற்கு வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்ப்பதற்கு ஒரு வழி விட்டு போயிடும்ல, இல்லையா? நோட்டீஸ் ஆர்டர் ஆச்சுங்கிறதுனால வழக்கு ஜெயிச்சுன்னு நம்ம சொல்ல முடியாது. குமாரசாமி ஜட்ஜ்மெண்ட் எடுத்தீங்கன்னா ஆனரபிள் ஜஸ்டிஸ் குமாரசாமி ஜட்ஜ்மெண்ட்டில் அவ்வளவு ரீசன் சொல்லி தான் விடுதலை பண்ணார் ஆனரபிள் மேடத்தை. ஆனால் அங்கே என்ன ஆச்சு? பல நாத பல மாதங்கள் வா வாதங்கள் நடந்தது. பல புகழ்பெற்ற கலீக்ஸ் எல்லாம் அப்பியர் ஆனாங்க. கடைசியில் honourable justice I mean Amitava Roy and honourable justice Pinaki Chandra Ghose என்ன பண்ணாங்க? No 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 honourable குன்காவோட ஜட்ஜ்மெண்ட்ல எந்த பிழையும் இல்லை, சட்டப்பிழையும் இல்லைன்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கல்ல. அதனால இவருக்கு சான்சஸ் வந்து குறைவு தான். பட் இவருக்கு அப்பீர் ஆகக்கூடிய பிரதர் அட்வொகேட்ஸ் என்ன வாதங்களை முன்வைக்க போறாருங்கிறத பார்த்தா தான் நமக்கு தெரியும். இந்த ஒரு வாதம் மட்டும் எடுபடாது.
இப்போ நிச்சயமாக இப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு அரசு தரப்பில், அதாவது தமிழ்நாடு அரசு தரப்புலேருந்து இந்த வழக்கை கையாளுறாங்க அப்படிங்கிறப்போ, ஒரு அரசு அமைச்சராக இருந்த, தமிழ்நாடு அரசினுடைய அமைச்சராக பதவி வகித்த ஒருவருக்கு வந்து அவருக்கு எதிராகவே வந்து ஒரு அரசு தரப்புலேருந்து போகக்கூடிய வழக்கறிஞர் இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ இது வந்து ஒரு முரண்பாடாக தெரியலை, ஒரு கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்டாக நான் இதை பார்க்க முடியாது.
இது கரெக்ட் பிரதர். ஏன்னா இது வந்து சிக்கலான விஷயம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருங்கிறதுனால தான் பேராசிரியர் அன்பழகன் இருந்தார் பாருங்க. அவர் என்ன பண்ணார்னா, இந்த வழக்கு வந்து இங்கே ஏடிஎம்கே தான் வந்து ரன்னிங் கவர்மெண்ட்டு, சிட்டிங் கவர்மெண்ட்டு, அவங்க தான் இங்கே சிஎம்மு, அவங்களுக்கு கீழே தான் லஞ்ச ஒழிப்புத்துறை வருது. இப்போ இருக்கிற மாதிரி ஜெயலலிதா அவர்களுக்கு கீழே தான் லஞ்ச ஒழிப்புத்துறை வருது, சட்ட அமைச்சருக்கு கீழே தான் வருது.
ஆமாம்,
ஸோ அப்போ அந்த லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு எகெயின்ஸ்டாக நல்லம்ம நாயுடு வந்து இப்போ அவர் கண்ட்ரோலில் தான் இருக்கார். அதை இங்கே வழக்கு நடத்தணும்னா யார் அப்பீர் ஆவாங்க? அந்த அரசியல் கட்சியுடைய கழைய வழக்கறிஞர் தான் அரசு வழக்கறிஞராக இருப்பார். ஸோ இங்கே நடத்தின இந்த வழக்கு வந்து நியாயமான தீர்ப்பு கிடைக்காது. ஃபேர் அண்ட் ஃப்ரீ ட்ரையல், அதான் concept. Fair and free trial நடக்காது. அதனால நீங்கள் வழக்கை வந்து வேறு மாநிலத்துக்கு மாற்றுங்க. ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் வழக்கும் அதே வழக்கு தான், ஆனால் அதில் எடுத்த கிரவுண்ட்ஸ் வேற. இல்லை ஸ்ட்ரைட்டாகவே சொல்றாரு. அதே மாதிரி என்ன பண்ணியிருக்கணும்னா, யாராவது ஒருத்தர் வந்து இந்த வழக்கை இங்கே நடத்தக்கூடாது, வேற மாநிலத்துக்கு மாற்றுங்கன்னா கூட வேற மாநிலத்துக்கு இந்த வழக்கை மாற்றிருப்பாங்க Honourable Supreme Court of India. இப்போ இந்த வழக்கு ஒரு கால் மேல்முறையீடு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு எதிர்த்தரப்புக்கு நோட்டீஸ் அனுப்பணும் அப்படின்னா நீங்க சொன்ன மாதிரி முரண்பாடு தான். எதிர்த்தரப்பு யார்? இதுல தமிழக அரசுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை தான் எதிர்த்தரப்பு இல்லையா?
டிவிஏசி தான் எதிர்த்தரப்பு,
அப்ப டிவிஎஸ்சி தான் நோட்டீஸ் அனுப்புவாங்க. டிவிஎஸ்சி யார் கண்ட்ரோல்ல இருக்கு?
தமிழ்நாடு அரசு கண்ட்ரோலில் இருக்குது,
ஆமா, ஸ்ட்ரைட்டாவே ஆனரபிள் சிஎம் கண்ட்ரோல். ஏன்னா உள்துறை அமைச்சர் அவர் தான், போலீஸ் மந்திரி அவர் தான், சட்ட அமைச்சர் ரகுபதி தான், அவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு.
சிஎம் உடைய
அப்ப அவங்க Ponmudi யை தண்டனைக்கு உள்ளாக்கியது, பொன்முடி அண்ட் அவரோட ஒய்ஃப் ரெண்டு பேருக்கு தண்டனை கொடுத்தது சரி அப்படின்னு அவங்க சொல்ல போறாங்களா, இல்லை தவறுன்னு சொல்ல போறாங்களாங்கிறது மில்லியன் டாலர் கொஸ்டின். இது என்டையர் தமிழ்நாடு எதிர்பார்க்கக்கூடிய கேள்வி. நிலைப்பாடு எப்படி எடுப்பாங்க? வேற யாரும் வக்காலத்து போட முடியாது இல்ல. தமிழக அரசை சார்ந்த வழக்கறிஞர் தான் வக்காலத்து போட முடியும். யாருக்கு? டிவிஎஸ்சிக்கு. டிவிஎஸ்சி தான் இல்லை பார்ட்டி. நீங்க இன்னொன்று ஞாபகம் வச்சுங்க, ஒரு மேல்முறையீடுக்கு போறோம் அப்படின்னா நம்ம அந்த ஹைகோர்ட்டை ஏற்று போக முடியாது, ஜட்ஜை ஏற்று போக முடியாது. அண்டர்ஸ்டாண்ட்? அங்கே பார்ட்டி யாருன்னா அந்த ஸ்டேட்டு, அந்த போலீஸு, அந்த டிபார்ட்மெண்ட்டு தான் பார்ட்டி. தனியார்னா தனியார் தான் பார்ட்டி, ப்ரைவேட் டிஸ்பியூட் அப்படின்னா. இப்போ நீங்கள் ஹைகோர்ட்டை எதிர்த்தோ Honourable Justice G Jayachandran his lordship நீங்கள் கேஸ் போட முடியாது, பார்ட்டியை சேர்க்க முடியாது இல்லையா? இப்போ பொன்முடி அவர் தான் வந்து பெட்டிஷனர். இங்கே அப்பல்லன்னு சொல்கிறோம், அங்கே ஸ்பெஷல் பெட்டிஷனர். அப்போ ரெஸ்பாண்டன்ட் பிரதிவாதி யார்? டிவிஎஸ்சி தான் பிரதிவாதி. அப்போ Tamil Nadu, the state of Tamil Nadu represented by the inspector of police so and so டிவிஏசின்னு தான் வரும். அப்போ அதெல்லாம் யார் துறையில் வருது? அப்போ இவங்களே போய் எங்கள் அமைச்சர், எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சோன் சோ ஆஃபீஸ் பெரர் அவரை வந்து தண்டித்தது சரி அப்படின்னு சொல்ல போகிறாங்களா, தவறுன்னு சொல்ல போகிறாங்களா? ஆனால் ப்ராசிக்யூஷன் சரின்னு தான் சொல்லி ஆகணும். அதானே ப்ராசிக்யூஷன். நிலைப்பாட்டை மாற்ற முடியாதுல்ல. போலீஸ் வந்து தவறுன்னு சொல்ல முடியாதுல்ல. இது கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான். அதுக்காக இந்த இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு எங்களை போன்ற ஐ மீன் லர்னட் அட்வொகேட்ஸ் நாங்கள் என்ன ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னா, தமிழக அரசே ஒரு ஜிஓ போட்டு இதெல்லாம் என்னுடைய துறையிலேயே வருது, நாங்கள் தான் வக்காலத்து ஃபைல் பண்ணணும், நாங்கள் அப்பீராய் ஒரு கால் ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட்டு கீழமை நீதிமன்ற விடுதலையை வந்து கன்ஃபார்ம் பண்ணி ஹைகோர்ட் ஆர்டரை வந்து ரத்து பண்ணால் கூட எங்களே சந்தேகப்படுவாங்க. நம்ம சொல்லுவோம் இல்லையா, சீசர்ஸ் ஒய்ஃப் அபவ் சஸ்பீஷியன், சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டதாக இருக்கணும் அந்த மாதிரி. அதனால இவரே என்ன பண்ணலான்னா, நீங்களே ஒரு சிறப்பு அரசு வழக்கறிஞரை நியமிச்சு இந்த வழக்கில் தமிழ்நாட்டுக்காக நடத்துங்கன்னு ஒரு பெட்டிஷனை சுப்ரீம் கோர்ட்டில் போட்டாங்கன்னா இவங்களுடைய நன்மதிப்பு எங்கேயோ போயிடும்.
அந்த வழக்கு நேர்மையாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு பிம்பமும் அங்கே உருவாகும்.
பிம்பம் இல்லை மக்களுக்கு வந்து ஓ ரைட், டிஎம்கே கவர்மெண்ட் இருந்தால் கூட தன்னுடைய அமைச்சர் தன்னுடைய நிர்வாகி இந்த மாதிரி சிக்கலில் மாட்டியிருந்தா கூட அதையும் வந்து நேர்மையான முறையில் வந்து கையாளுதுங்கிற நல்ல பேரும் ஆனரபிள் ஸ்டாலின் தலைமையிலான அரசுக்கும் கிடைக்கும், அவருக்கும் கிடைக்கும். தீர்ப்பு நீதி அப்படிங்கிறது என்ன, மனுநீதி கண்ட சோழனுடைய மாவட்டத்தை சார்ந்தவர் தான் ஆனரபிள் எம் கே ஸ்டாலின் அவர்கள். திருவாரூர் மாவட்டம் தானே. ஸோ அந்த நீதி என்ன, தன்னுடைய கன்று தன்னுடைய பையன் அப்படிங்கிறத பார்க்காம தானே அந்த நீதியை அதே தேர் சக்கரத்தில் போய் தண்டனை கொடுத்தான் அந்த சோழன். அந்த மாவட்டத்தில் வந்தவர் தான் திரு எம் கே ஸ்டாலின் அவர்கள். அதனால கரெக்டாக இருக்கும். இது எப்படி போகுதுன்னு தெரியல. இல்லை எங்களை போன்ற யாராவது ஒருத்தர் அந்த கேஸ் வர அன்னைக்கு போய் நாங்கள் ஒரு பெட்டிஷனை போட்டு தான் ஆகணும். இல்லை இது எஸ்எல்பி நம்பர் ஆகும்போதே நாங்கள் ஒரு துணை மனுவு இந்த மாதிரி ஃபைல் பண்ணி தான் ஆகணும். நான் கூட ஃபைல் பண்ணலாம்னு ஒரு பிளானில் இருக்கேன்.
இப்போ Ponmudi அவர்கள் வந்து குற்றவாளி அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்ட பிறகு அவருக்கு வந்து முக்கியமாக சொல்லப்பட்ட விஷயம் வந்து என்ஆர் இளங்கோ அவர்கள் பேட்டி கொடுக்கும் பொழுது ஒரு விஷயத்தை வந்து கோட் பண்ணி சொல்கிறாரு. நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் அதிமுகவுடைய ஆட்சி காலகட்டத்தில் சட்ட செயலாளராக இருந்திருக்கிறாரு. அப்போ சட்டத்துறை செயலாளராக இருந்தவர் வந்து எப்படி இந்த வழக்கில் நேர்மையாக தீர்ப்பு கொடுத்திருப்பாருங்கிற சந்தேகம் வருதுன்ற அடிப்படையில் அவருடைய தீர்ப்புங்கிறது அவருடைய பேச்சுங்கிறது அமைஞ்சிருச்சு. இது தனி நீதிபதியை இதை எப்படி நீங்கள் விமர்சனம் பண்ணலான்ற அந்த குற்றச்சாட்டுகளும் எழுந்துச்சு. இந்த கிரவுண்டில் வந்து உச்சநீதிமன்றத்தில் அவங்க வழக்கு வழக்கு தொடர்பாக பேசும்பொழுது இந்த கிரவுண்டையும் யூஸ் பண்ணி அவங்க அப்பீல் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, பெயில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள்?
அந்த பெட்டிஷன் காப்பியை நம்ம பார்த்தாதான் இந்த கிரவுண்ட் அவங்க எடுத்திருக்காங்களா இல்லையா நம்ம சொல்ல முடியும். எஸ்எல்பி பெட்டிஷனை பார்க்காம நம்ம சொல்ல முடியாது அதில் எடுத்திருக்காங்களா இல்லையான்னு. ஆனால் ஒன்று வச்சுங்க பிரதர், நம்மளுடைய கலீஜியம் சிஸ்டம் வந்து ஈவன் இப்போ இப்போ இருபத்தி அஞ்சாம் தேதி ஐ மீன் ரிட்டையர் ஆனேன். வக்கேஷனாக ரிட்டையர் ஆனார். அதுக்கு முன்னாடி அவருக்கு பார்ட்டிலாம் வச்சாங்க. யார்? ஹானரபிள் நீதியரசர் ஜஸ்டிஸ் சஞ்சய் கிஷன் கவுல், இங்கே தலைமை நீதிபதியாக இருந்தவர். அவர் வந்து ரிட்டையர் ஆகி இப்போ லாஸ்ட் வீக் கூட ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு, சிஸ்டம் சரியில்லை, கலீஜியம் சிஸ்டம், அரசியல் தலையீடு நிறைய இருக்கு. ஏன்னா அவர் தான் வந்து இந்தியாவின் இரண்டாவது மூத்த நீதிபதி எங்கே சுப்ரீம் கோர்ட்டில். ஹானரபிள் ஜஸ்டிஸ் டி வி சந்திரசூட் சிஜிஐக்கு அடுத்ததாக அவர் தான் இருந்தார். அவரே சொல்றார். ஸோ இந்தியா பூரா நீங்கள் ஜட்ஜஸ் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு அரசியல் பின்புலம் இல்லாதவர்களை இருக்க முடியாது.
இப்போ Ponmudi அவர்களுடைய வழக்கில் இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது முக்கியமாக பார்க்கப்படுது. ஏன்னா மூன்று ஆண்டுகள் சிறை, அது மட்டும் இல்லாமல் ஐம்பது லட்சம் ரூபாய் அவங்களுடைய மனைவிக்கும் இவங்களுக்கும் தலா ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. இப்போ உச்சநீதிமன்றம் போகிறதுனால முற்றிலுமாக இந்த வழக்கை வந்து அவர் விடுதலை செய்யப்படுவார், இந்த வழ வழக்கிலிருந்து வேறு மாதிரியான தீர்ப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம முழுமையாக எடுத்துக்கலை அப்படின்னாலும் கூட இதில் வந்து இந்த ஒன் ஒன் மந்த் சரண்டரு அந்த அவகாசம் கொடுக்கப்பட்ட விஷயம், அதே மாதிரி அந்த ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம் கொடுக்கப்பட்ட இதில் ஏதாவது மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? இதை குறைப்பதற்கோ அல்லது வந்து அந்த சிறை தண்டனை குறைப்பதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
அதாவது இந்த ஒன் மந்த் சரண்டருங்கிறது இப்போ முடிஞ்சு போச்சு, ஏன்னா அப்பீல் போயிட்டாங்க. அதனால் வந்து அவர் கொடுத்த ம சொன்ன மாதிரி ஹானரபிள் நீதியரசருடைய டைரக்ஷன் பிரகாரம் வந்து அந்த கோர்ட்டில் வர நான் பெயிலபிள் வாரண்ட் இஷ்யூ பண்ணி அவரை செக்யூர் பண்ணி ஜெயிலில் போய் கமிட் பண்ணுங்கிற கதையெல்லாம் இப்போ ரைஸ் ஆகாது. ஸோ அவங்க அப்பீல் போயிட்டாங்க within the limitation. Honourable Jayalalithaa madam வழக்கில் தான் வந்து விதிக்கப்பட்ட அபராதத்தை வந்து கட்டாதையே அவங்க அப்பீலுக்கு போனாங்க. ஒரே கேஸ் தான் இந்தியாவில், ஒரே வழக்கு தான். ஏன்னா எல்லா வழக்குலையுமே வந்து நீங்கள் ஃபைன் அமௌண்ட்டை வந்து கிழமை நீதிமன்றத்தில் இந்த ட்ரையல் கோர்ட்டில் நீங்கள் செலுத்தாமல் அந்த ரசீதை வாங்காமல் நீங்கள் மேல்முறையீட்டுக்கு போக முடியாது. அது இமீடியட் ஹைகோர்ட்டாக இருந்தாலும் சரி, உச்ச நீதிமன்றம் ஹைகோர்ட்டுக்கு அப்புறம் இருந்தாலும் சரி. ஆனால் ஆனரபிள் ஜெயலலிதா மேடம் வழக்கில் தான் வந்து கோடி கோடியாக ஃபைன் போட்டிருந்தார்ல ஆனரபிள் ஜஸ்டிஸ் குன்ஹா, அதை கட்டாமையே அவங்க போனாங்க. புரியுதுங்களா? பெயிலும் கிராண்ட் ஆச்சு. அவர் பெலோடு சீனியர் மிஸ்டர் ஃபலி நரிமன் தான் ஆர்கியூ பண்ண, நாங்களாம் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணோம். நான் அந்த வழக்கை பற்றி நல்லாவே எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட்டை யாருமே ஃபாலோ பண்ணுறது இல்லை. இப்போ நம்ம வந்து கீழ்கோர்ட்டில் ஃபைன் அமௌண்ட்டை கட்டிட்டு தான் போகிறோம். நான் சில வழக்கில் நான் அந்த ஜட்ஜ்மெண்ட்டை கோட் பண்ணி நான் கேட்குறேன், ஏங்க அவங்களுக்கு மட்டும் நீங்கள் விதிவிலக்கு கொடுத்தீங்க, இப்போ என் கிளைண்ட்டு வெறும் ஐம்பதாயிரம் இருபதாயிரம் ஒரு லட்சம்ன்றா விதிவிலக்கு கொடுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டால் யோசனை பண்ணி செய்கிறாங்க. பட் அப்போ டக்கப்பார் தான் வருது.
ஜட்ஜுக்கும் நமக்கும்.
ஆனால் இந்த மாதிரி கேஸில் வந்து ரெஃபரன்ஸுக்கு எடுத்துக்கிறாங்க.
அதை பிரசிடண்ட்டை வைக்கணும். அந்த ஜட்ஜ்மெண்ட்டு இந்த வழக்கில் ஒரு தாக்கல் பண்ணாரா இல்லையா நமக்கு தெரியாது. சாதாரணமாக அந்த ஐம்பது ஐம்பது லட்ச ரூபா ஃபைன் அமௌண்ட் கட்டிட்டு அந்த ரசீதை வாங்கிட்டு தான் நீங்கள் கோர்ட்டில் கொடுக்க இஷ்யூ பண்ணக்கூடிய அந்த ரெசிப்டை தான் அங்கே தாக்கல் பண்ணணும், ஒரிஜினலை தாக்கல் பண்ணணும். அப்படி தான் அவங்க போயிருப்பாங்க,
இந்த வழக்கில் எப்படி தான் போயிருப்பாங்களா?
அப்படி தான் போயிருக்கணும். இந்த ஜட்ஜ்மெண்ட்லாம் கோட் பண்ணி எக்ஸாம்ஷன் வாங்கணும்னு நமக்கு தெரியாது. நார்மலாக நார்மலாக அப்பீல் நீங்கள் ஹைகோர்ட்டுக்கு போனாலும் சரி, அதாவது கீழமை நீதிமன்றங்க, அதுக்கப்புறம் மாவட்ட நீதிமன்றத்துக்கு நீங்கள் போனாலும் சரி, மாவட்ட நீதிமன்ற தீர்ப்பு எடுத்து நீங்கள் உச்ச உயர் நீதிமன்றத்துக்கு வந்தாலும் சரி, உயர் நீதிமன்ற தீர்ப்பு எடுத்து நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு வந்தாலும் சரி, இந்த ஃபைன் அமௌண்ட்டை கட்டின ரசீதுங்கிறது கடைசி வரையும் கண்ணி போகும்.
இப்போது Senthil Balaji அவருடைய வழக்கு இப்போ ஏற்கனவே வந்து கிட்டத்தட்ட இரநூறு நாட்களை கடந்து நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறாரு. மீண்டும் சமீபத்தில் ஜாமீன் மனு தாக்கல் செய்யப்பட்டதும் அதுவும் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு, ஜாமீன் மனு மறுக்கப்பட்டிருக்கு. இதனைத் தொடர்ந்து ஜனவரி பதினோராம் தேதி வரைக்கும் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க அவருடைய நீதிமன்ற காவலை. இது மட்டும் இல்லாமல் தொள்ளாயிரம் பேரை வந்து இந்த வழக்கில் வந்து சேர்த்துருக்கிறாங்க, குற்றவாளிகளாக சேர்த்துருக்கிறாங்க. இது மிகப்பெரிய அளவில் இன்றைக்கி பேசுபொருளாக மாறி இருக்குது. அந்த தொள்ளாயிரம் பேரையும் விசாரிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த வழக்கும் வந்து ஒத்தி வைக்க பிப்ரவரி மாதம் ஒத்தி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. Senthil Balaji-க்கு தொடர்ந்து ஜாமீன் மனு மறுப்பதற்கான காரணம் என்ன? இந்த வழக்கு அடுத்த கட்டமாக எப்படி சார் போகணும் நினைக்கிறீங்க?
எனக்கு ஒரு பெரிய வருத்தம் என்னென்னா, மிஸ்டர் விஜயகாந்த் மறைஞ்சார். இவர் அவருடைய சட்டமன்ற கலீகு. ஏடிஎம்கே அலையன்ஸ் வரும்போதெல்லாம் அவர் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கார் ஓபிஎஸோட. ஸோ விஜயகாந்த் மறைவுக்கு ஒரு பெயிலை போட்டிருந்தாங்கன்னா, இன்டரீம் பெயில், இடைக்கால ஜாமீன் ஒரு நாளைக்கு நாளைக்கு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு யாரும் அமலாக்கத்துறையும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கேன். ஏன்னா கண்டலன்ஸ், ஒரு இறப்புக்கு.
இரங்கல் தெரிவிக்கிறதுக்காக
ஆமாம், என்னோட ஒர்க் பண்ணாரு, நாங்கெல்லாம் ஒன்றா சட்டமன்றத்தில் இருந்தோம், ஒன்றா எம்எல்ஏவாக இருந்தோம் அப்படின்னு ஒரு பெட்டிஷனை அவர் வக்கீல் போட்டிருந்தாருன்னா நிச்சயமாக அமலாக்கத்துறை மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. ஆனரபிள் நீதிமன்றமும் ஒரு இடைக்கால ஜாமீன் கொடுத்துருப்பாங்க. அந்த இடைக்கால ஜாமீனையே வந்து அப்படியே அப்சல்யூட் பண்ணியிருக்கலாம். ஆனால் அதில் அவர் வந்து மிஸ் பண்ணிட்டார். எஸ் மிஸ் the best அப்படிங்கிறது என்னை போன்ற என்னுடைய என்னை போன்ற அலைக் மைண்டட் வழக்கறிஞர்களுடைய ஆதகமாக இருக்குது.
வாய்ப்பை தவற விட்டு விட்டார்.
இப்போ நார்மலாக இந்த அமலாக்கத்துறை மட்டும்தான் இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கான். மற்ற எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்று அறுபது நாள் சார்ஜ் ஷீட்டை போடுவான், below seven years. Above seven years குற்றங்கள்னா தொண்ணூறு நாள் சார்ஜ் ஷீட்டை போடுவான். போடலைன்னா எந்த கஸ்டடி எடுக்கிறான்னா நூற்றி அறுபத்தி ஏழு ஒன்று, அதுலேயே நூற்றி அறுபத்தி ரெண்டில் போட்டு statutory bail, mandatory bail, default பெயில்பாங்க. சட்டப்படியே ஒரு நிமிஷம் கூட நீங்கள் உள்ளே வைக்க முடியாது, வெளியில் வந்துடுவாங்க. இதுக்கு தான் என்ன பண்ணுவான்னா, அந்த அமலாக்கத்துறை இவன் ஒரு தனியாக ஒரு சிஆர்பிசி வச்சுருக்கான். என்ன பண்ணுறான்னா, பிரிலிமினரி சார்ஜ் ஷீட்டை தாக்கல் பண்ணுறோம், அப்புறம் கூடுதல் குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணுறோம். என்னடா அது, ஒரு விசாரணை பண்ணுற, இன்வெஸ்டிகேஷனை கம்ப்ளீட் பண்ணி தாக்கல் பண்ணிட்டு போக வேண்டியது தானே. இவன் பண்ண மாட்டான். ஏன் இவனுக்கு அமலாக்கத்துறைக்கு என்ன அந்த மாதிரி ஒரு பவர்ஸ்ன்னா, ஜாமீன்லேயே விடக்கூடாது.
அப்படியே வழக்கு நடத்தணும் அப்படிங்கிறது தான் அவனுடைய எண்ணம். இப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இதே அமலாக்கத்துறை என்ன பண்ணியிருக்கணும், தொள்ளாயிரம் பேர் என்னங்க ஒன்பதாயிரம் பேர் நீ வந்து சாட்சியா சேரு, நீ அந்த தொண்ணூறு நாள் சார்ஜ் ஷீட்டை போட்டு போயிருக்க வேண்டியது தானே. ஆனால் இப்போ வரக்கூடிய இந்த இப்பெல்லாம் ஹிந்தியில் வருது பாருங்க, நாகரிக்கு சாட்சியா சட்டம்லாம் இப்போ கொண்டு வராங்க பாருங்க. நான் போகிறது இப்போ எல்லாம் ஐபிசி, எவிடன்ஸு, சிஆர்பிசி எல்லாமே மாறுது. இப்போ அந்த சட்டத்தில் என்ன சொல்கிறான் அப்படின்னா, தொண்ணூறு நாள் என்ன, அறுபது நாள் என்ன, எப்போ வேணாலும் சார்ஜ் ஷீட் போடலாங்கிற மாதிரிலாம் கொண்டு வந்துருக்குறான். ரொம்ப டேஞ்சரஸானது. அந்த மாதிரிலாம் ஒரு இது வச்சிங்கன்னா ஒருத்தனோட வாழ்க்கையே போயிடும். ஒரு வழக்கில் வந்து ஒரு பொய் வழக்கில் ஒரு ஜோடிக்க, இவர் வழக்க சொல்ல, ஒரு பொய் வழக்கில் ஜோடிக்கப்பட்ட வழக்கில் எவனோ ஒருத்தன் மாட்டிட்டான்னா அவன் வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும்.
பொதுவாகவே
இதெல்லாம் நம்ம சேலஞ்சு பண்ணி ஆகணும் படிச்சுட்டு. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. என்ன எடுத்துட்டாங்கன்னா, இந்த உடல்நிலையை உங்களுடைய மருத்துவ அறிக்கையில நாங்கள் பார்க்கும்போது இந்த உடல்நிலையை வந்து நாங்கள் காரணமாக வச்சு உங்களுக்கு பெயில் கொடுக்க கிரவுண்ட்ஸ் இல்லைன்ட்டாங்க honourable her lordship Missus Justice P V Nagarathna தலைமையிலான சுப்ரீம் கோர்ட் அமர்வு. ஸோ மறுபடியும் நீங்கள் வந்து ரெகுலர் பெயில் வந்து அந்த கோர்ட்டில் தான் மூவ் பண்ணணும். அதுலேயே சர்ச்சை வந்தது, பிஜே கோர்ட்டில் மூவ் பண்ணுறதா இல்லை எம்எல்ஏ எம்பி கோர்ட்டில் மூவ் பண்ணுறதா அப்படின்னு சர்ச்சை வந்து அது ரெண்டு நீதிபதிகள் அமர்வுக்கு போச்சு. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இல்லை இல்லை அமலாக்கத்துறைக்கு வந்து டெசிக்னேட்டட் கோர்ட்டு வந்து மாவட்ட நீதிபதி தான், பிஜே கோர்ட் பிரின்சிபல் ஜட்ஜி தான் இங்கே, மற்ற இடத்துல பிடிஜே போ, இங்கே பிஜே கோர்ட்டு தான்னு ரூல் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த கோர்ட்டில் தான் மறுபடியும் பெயில போட்டிருக்காங்க. அமலாக்கத்துறை மறுபடியும் என்ன சொல்ல போகிறாங்க, அவர் தம்பி இன்னும் தலைமறைவாக இருக்கார், இந்த வழக்கில் நாங்கள் இன்னும் நிறைய பேரை விசாரிக்க வேண்டியிருக்கு, பல பேரை அரெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு, ஒரு சார்ஜ் ஷீட் போட்டோம், இன்னொரு சார்ஜ் ஷீட்டையும் இப்போ நாங்கள் போட்டிருக்கோம், இன்னொரு சார்ஜ் ஷீட்டையும் போடுவோம், இவர் வெளியில் விடக்கூடாதுன்னு தான் வாதத்தை வைப்பாங்க.
இல்லை, இப்போ வெளி இவரை வெளியில விட்டால் சாட்சியங்களை அழிச்சிருவாரு இவர் வந்து இல்லை, அடுத்த கட்டமாக அதை சொன்னாலும் கூட
அது அடுத்தது. அதாவது முதல்ல என்ன சொல்லுவான்னா, இன்வெஸ்டிகேஷன் அண்ட் ப்ரிலிமினரி ஸ்டேஜ்மா. என்னடா ப்ரிலிமினரி ஸ்டேஜ்? ஒரு ஸ்டேஜை முடிச்சு ஒரு சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணிட்டேன், இப்போ இன்னொரு ஸ்டேஜை முடிச்சு தொள்ளாயிரம் பேர் ஃபைல் பண்ணிட்டேன். ஆனால் இன்னும் என்ன சொல்லுவான் அவன், Investigation is at preliminary stage, co accused are not arrested. எத்தனை பேர் அரெஸ்ட் பண்ண போற? அதுக்கப்புறம் தேர்டு சொல்லுவான், இவர் வந்து பிரபலமானவர், அரசியலில் அப்படி இருக்கார், இப்படி இருந்தார், அப்படி இருந்தார், முதல்வருக்கு வந்து ரொம்ப நெருக்கமானவர், சாட்சியெல்லாம் கலைச்சிருவார்.
அதை வச்சு சாட்சியங்களை அழிக்க.
அப்படின்னு இந்த கதையே சொல்லிட்டு இருப்பாங்க. இதுக்கு தீர்வு ஹானரபிள் ஜட்ஜு தான் சொல்ல முடியும். அவங்க என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. அதாவது ball is in the court of honourable P J, அவங்க தான் முடியும்.
இல்லை, இப்போ ஜாமீன் மனுவிலையும் உங்க தெளிவாக வந்து கோட் பண்ணி சொல்லியிருக்கிறாரு, நான் ஒரு நான் ஒரு அப்பாவி தான், இந்த வழக்கு தொடர்பாக இருக்க இருக்கக்கூடிய சாட்சியங்கள் அனைத்தையும் வந்து எல்லாத்தையுமே சப்மிட் பண்ணியாச்சு, அமலாக்கத்துறையிட்டு அதற்கு குறித்தான ஆவணங்கள் இருக்குது, நீதிமன்றத்திலையும் எல்லாத்தையும் சமர்ப்பிச்சாச்சு, இதை தாண்டி நான் எந்த ஒரு சாட்சியங்களையும் அளிப்பதற்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது அப்படின்ற விஷயத்த ரொம்ப தெளிவாகவே சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நீதிபதிகள் வந்து கன்சிடர் பண்ணுறதுக்கு ஏன் கன்சிடர் பண்ண மாட்டாங்க?
தம்பி வரலையே, பிரதர் வரலையே,
ஸோ அது வந்து ஒரு முக்கிய காரணமாக பார்க்குறாங்களோ?
ஆமாம் அவர் எங்க, அவர் அரெஸ்ட் பண்ணாதான் அவர்கிட்ட நிறையா நாங்கள் விசாரிக்கணும்பாங்க. அமலாக்கத்துறை நிறைய விசாரிக்கணுங்க, அவர் அவர் தாங்க மெயின் அப்படிம்போம். என்ன பண்ணுவீங்க? நீங்கள் சொல்கிறீங்க சாட்சியை கலைக்க மாட்டீங்கன்னு. நீங்கள் வெளியில் வந்தாலே ஒரு படம் வருது. அவன் என்ன சொல்லுவான், ஏன்பா ரைடுக்கு போகும்போது எங்களை எல்லாரும் நீங்கள் அடிச்சிங்க, ஆளை வச்சு அடிச்சிங்க. ரைடுக்கு போகும்போது உங்கள் ஆட்கள்லாம் வந்து காரை மறிச்சாங்க, இன்கம் டேக்ஸ் அஃபீஷியல்ஸ் அடித்தாங்க, உங்களை உள்ளே விட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதெல்லாம் அவர் பண்ணாமல் இருந்தாருன்னா இந்த விஷயங்கள்லாம் இருந்திருக்காது. அவர் பண்ணி, அவர் பாவம், அவர் வந்து எங்கேயோ இருந்தாருங்க. Senthil Balaji போய் அடி உதையெல்லாம் சொல்லலைங்க. அவருடைய ஆதரவாளர்கள் வந்து அவனா போய் அந்த ஆபீசர்ஸை வந்து வழிமறிச்சு ஏதோ நடந்திருக்கு. Senthil Balaji தான் அதை பண்ணாங்கிறது உங்கள்ட்ட ப்ரூஃப் என்ன இருக்கு? கிடையாது. ஆனால் அவன் என்ன சொல்லுவான், நீங்கள் அந்த மாதிரி அப்பயே பண்ணீங்க, ஸோ நீங்கள் வெளியில் வந்தாலே மேட்ரு முடிஞ்சு போச்சு, எல்லாம் கலைஞ்சு போயிடும். நீங்கள் அப்பாவிங்கிறத கேஸ் நடத்தி நிரூபிச்சிங்க. எப்போதுமே ஒன்று வச்சுங்க, கிரிமினல் ஜூரிஸ்பிரடன்ஸில் ஒரு குற்றம் நிரூபிக்கப்பட்டு கில்ட்டி கில்ட்டி அந்த கில்ட்டிங்கிறத குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் வந்து இப்போ இருக்கு, அப்போ அடுத்தது மாறப்போகுதுன்னு வச்சுங்க. அந்த மா சட்டம் வேற இந்தியில் வரப்போகுது. இந்த கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் தற்போதைய நிலையில் இருக்கக்கூடிய செக்ஷன் பிரகாரம் குற்ற குற்றம் சாட்டப்பட்டவர் வேற, குற்றவாளி வேற. கில்ட்டி ப்ரூவ் ஆகி நீங்க குற்றவாளின்னு அறிவிக்கிற வரைக்கும் நீங்க நிரபராதி தான், இன்னோசென்ஸ் தான். ஒருத்தர் மேல ஒரு வழக்கை சொல்லிட்டோம், ஒரு குற்றத்தை சொல்லிட்டோம்னா அவர் வந்து குற்றவாளி அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இன்னசென்ட் தான் அவர் கடைசி வரைக்கும், until otherwise the guilty is proved. அதனால நீங்க அப்பாவிங்க சொல்றீங்க, கேஸ் நடத்துங்க. அதனால தான் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு அமலாக்கத்துறை வழக்கில் ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணாங்கன்னா, என்னப்பா எப்போ கேட்டாலும் இந்த கதையே சொல்லிட்டு இருக்க, இன்வெஸ்டிகேஷன் கம்ப்ளீட் ஆகலைன்னு சொல்கிற, கோ அக்யூஸ் not அரெஸ்டடுன்ற, பெறப்பட்ட வாக்குமூலத்தில் இன்னும் பாதி பேர் அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்கிற, நான் வேறு வேறு கண்ட்ரிலலாம் போய் நான் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அப்படின்னு நீ சொல்கிற. இந்த வழக்கு எப்பயா முடிய போகுது, எத்தனை சார்ஜ் தான் நீ போடுவ, அதனால உனக்கு டைரக்ஷன் கொடுக்குறேன். பெயிலில் விட முடியல, நீ சொல்லிட்ட விட முடியல, ஆனால் இந்த வழக்கை ஆறு மாதத்தில் முடுறான்னு நான் சுப்ரீம் கோர்ட். ஒரு வழக்கில் இப்போ ரீசெண்டாக நீ சொல்கிற பாயிண்ட் எல்லாம் ஏற்றுக்கிறப்ப வேறு வழி கிடையாது, வேற வழி இருக்குது, வேற வழி இல்லை அவங்க சொல்கிறாங்க. அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம், பெயிலை டிஸ்மிஸ் பண்ணுறோம். ஆனால் இந்த வழக்கை வந்து நீ வந்து ஆறு மாதத்துல முடிச்சிரு, ஆறு மாதத்துல முடிக்கல நான் ஜாமீனை கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பும் ஒரு அமலாக்கத்துறை வழக்கில் பாம்பே குஜராத் சம்மந்தப்பட்ட வழக்கில் இப்போ சுப்ரீம் கோர்ட் கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, என்னை பொறுத்த வரைக்கும் மூணு மாதம் இந்த வழக்கிறதுக்கு அழகாக ஒரு டைரக்ஷனை வாங்கிட்டு அவரை வெளியில் கொண்டு வரது தான் பெஸ்ட். ஏன்னா இப்போ இந்த கோர்ட்டில் ஒரு கால் டிஸ்மிஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, மறுபடியும் ஆனரபிள் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு தான் வரும். அது பெயில் ஆன்டிசிபேட்டரி பெயில் துறை இருக்கிற ஆனரபிள் நீதியரசர்கிட்ட போகாது, எம்எல்ஏ எம்பிக்கான நீதிமன்றத்தில் தான் போகும். அங்கேயும் டிஸ்மிஸ் தானே சுப்ரீம் கோர்ட் போனால் மறுபடியும் ரெகுலர் பெயில் போகும் தான் சொல்லுவாங்க. ஸோ Senthil Balaji-க்கு வந்து சட்டப்படியாக இருக்கிற ஒரே தீர்வு என்னென்னா, இந்த வழக்கை மூணு மாதத்தில் முடிங்க அப்படின்னு ஒரு டைரக்ஷன் ஈஸியாக வாங்கிட்டோன்னு வச்சுக்கோங்க. வாங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க அவங்க வக்கீல், மூணு மாதத்துல ஏதோ ஒரு தீர்ப்பு கிடைச்சிரும்ல, இல்லையா? இல்லைன்னா இது இப்படியே தாங்க போயிட்டு இருக்கும்.
பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. என்னுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் தெரிவிக்க மிக்க நன்றி.
Thank you so much.